ரஃபா எல்லையில் ராணுவத்தை குவிக்கும் எகிப்து. எகிப்து ரஃபா மக்களை பாதுகாத்தால் நாங்கள் எகிப்துக்கு உறுதுணையாக இருப்போம் என்று Houthi கூறியுள்ளது. காசாவில் இன்று கொல்லப்பட்ட IDF பயங்கரவாதிகள், இராணுவ அதிகாரிகள். US UK தாக்குதல்களை கண்டுகொள்ளாமல் Yemen தலைநகர் சனாவில் மாபெரும் பேரணி. வெள்ளை மாளிகையில் இருந்து வந்த செய்தி, ரஃபாவில் பொதுமக்கள் இறப்பை எங்களால் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் எந்த ஒரு பொதுமக்கள் உயிரிழப்பையும் நாங்கள் பார்க்க விரும்பவில்லை என்று கூறியுள்ளது. பாலஸ்தீனிய தொழிலாளர்களுக்கு பதிலாக பல்லாயிரக்கணக்கான கட்டுமானத் தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை விரைவுபடுத்த இந்தியா தயாராகி வரும் நிலையில், இஸ்ரேல் தனது கடற்படையை விரிவாக்கம் செய்ய UAV என்னும் ஆளில்லா வான்வழி வாகனங்களின், அதாவது ஹெர்ம்ஸ் 900 என்னும் ட்ரோன்களை இந்தியாவிலிருந்து பெரும் எண்ணிக்கையில் வாங்க ஆர்டர்கள் கொடுப்பதாக செய்திகள் கசிந்துள்ளன. இஸ்ரேலுக்கு அதிக ஆயுதங்கள் கொடுக்கப்படுவதால் அதை பெற்றுக்கொள்ளும் இஸ்ரேல் காசாவில் படுகொலைகளை நிறுத்த மறுக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியனைச் சேர்ந்த ஜோசப் போர்ரெல் தெரிவித்துள்ளார். இன்று காசா பகுதியில் நடந்த சண்டைகளின் போது 630வது பட்டாலியனை சேர்ந்த 3 இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டதாக IOF அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். லெப்டினன்ட் கர்னல் நதானியேல் எல்கோவி என்பவர் 630வது பட்டாலியனின் தளபதி, கேப்டன் யாயிர் கோஹன் என்பவர் பட்டாலியன் செயல்பாட்டு அதிகாரி, சார்ஜென்ட் ஜிவ் சென் ஹெபெக் என்பவர் பிளாட்டூன் கமாண்டர் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா பகுதியின் தெற்கே கான் யூனிஸின் கிழக்குப் பகுதியில் உள்ள அபாசன் அல் கபிராவுக்கு அருகில் இஸ்ரேல் வீரர்களின் ஒரு குழுவுடன் அல் குவாசம் பிரிகேட் போராளிகள் மோதியதில் 10க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் பயங்கரவாத இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலின் ஹீப்ரு மொழி ஊடகங்களின் ஊடக செய்திகளின்படி குறைந்தது 14 பேர் காயமடைந்துள்ளனர் மற்றும் பலர் இறந்துள்ளனர். தற்போது கடுமையான இராணுவ தணிக்கை உள்ளது. காசா பகுதியில் நடந்த கடுமையான தாக்குதல் சம்பவம் காரணமாக காயமடைந்த பல இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை 2 இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் காசா பகுதியில் இருந்து பெய்லின்சன் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றன. அதே நேரத்தில் நேற்றிரவு கொல்லப்பட்ட 2 அதிகாரிகளின் மரணங்களை மட்டுமே இஸ்ரேல் அறிவித்தது. நேற்றிரவு நடந்த கடினமான சம்பவத்திலிருந்து இறந்து போன படுகாயமடைந்த இஸ்ரேலியர்களை மீட்பதற்கான பிரச்சாரத்தில் அதிக கவனம் செலுத்துவதற்காக 2 ஹெலிகாப்டர்கள் கொண்டுவரப்பட்டது. இஸ்ரேல் பயங்கரவாத படைகளின் மீது ஏற்பட்ட பாதிப்பை வெளிப்படுத்துகிறது என்பது தெளிவாகிறது. அமெரிக்க மற்றும் இங்கிலாந்தின் தாக்குதல் சிறிதும் கண்டுகொள்ளாத ஏமனியர்கள் தலைநகர் சனாவில் பெரும் பேரணி நடத்துகின்றனர். இந்த பேரணி இஸ்ரேல் பயங்கரவாத நாட்டின் மீது பொருளாதார தடை போடுவதற்கும் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கும் அழைப்பு விடுத்து நடத்தப்படுகிறது. Breaking news. எகிப்து தொடர்பாக Yemen இல் இருந்து ஹவுத்திகள் வெளியிட்டுள்ள அறிக்கை. Yemen இன் உச்ச அரசியல் கவுன்சில் உறுப்பினர் முஹம்மது அலி அல் Houthi கூறியதாவது: எகிப்து இஸ்ரேல் பயங்கரவாத தாக்குதலைத் தடுக்க காசாவில் உள்ள ரஃபா மக்களுடன் துணை நின்றால் நாங்கள் எகிப்தியர்களுடன் நிற்போம். எகிப்துடன் வலுவான, பயனுள்ள மற்றும் செல்வாக்கு மிக்க ஒருங்கிணைப்புக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று Houthi கூறியுள்ளார். எகிப்து டஜன் கணக்கான முக்கிய போர் டாங்கிகளையும் கவச வாகனங்களையும் காசா பகுதி எல்லையில் உள்ள ரஃபா சோதனைச் சாவடிக்கு அருகே நிறுத்தியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தியின்படி எல்லைக்கு அருகே டஜன் கணக்கான வாகனங்கள் உள்ளன. கனரக இராணுவ வாகனங்கள் மற்றும் டாங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பது காசாவிலிருந்து அகதிகள் வரக்கூடும் என்ற எகிப்தின் சந்தேகத்தின் காரணமாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. ஆனால் ஒருவேளை இஸ்ரேல் ரஃபாவை கடுமையாக தாக்கினால் அந்த தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க பாலஸ்தீனர்கள் எகிப்துக்குள் ஊடுருவினால் எகிப்திய இராணுவம் பாலஸ்தீன மக்களை கொல்வார்களா என்ன? இஸ்ரேலிலிருந்தும் மற்றும் அதன் சகாக்களின் நாடுகளிலிருந்து வரும் ஊடகங்கள் பொய்ச் செய்திகளை மட்டுமே தருவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைவார்கள் போல. வெனிசுலா அரசு விமான நிறுவனத்திற்கு ஈரான் விற்ற போயிங் 747 சரக்கு விமானத்தை அமெரிக்கா பறிமுதல் செய்துள்ளது. 18 மாதங்களுக்கு முன்பு அர்ஜென்டினா விமானத்தை தரையிறக்கிய பின்னர் அதை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டதாக அமெரிக்க நீதித்துறை திங்களன்று பிற்பகுதியில் அறிவித்தது. ஈரானின் மகான் ஏர் 2022ஆம் ஆண்டில் வெனிசுலாவுக்கு விமானத்தை விற்றது தெஹ்ரான் மீதான அதன் பொருளாதாரத் தடைகளை மீறியதாக வாஷிங்டன் கூறுகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு ஈரான் உடனடியாக முட்டுக்கட்டை போட்டது. வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் நாசர் கனானி ஒரு குறுகிய அறிக்கையில் இதை சட்டவிரோதமானது என்று கண்டித்தார். இது ஐக்கிய நாடுகளின் சாசனத்தை மீறியதாக வாதிட்டார். மேலும் போயிங் விமானத்தை மீட்டெடுக்க வெனிசுலாவுக்கு உதவுவதாக உறுதியளித்தார். உக்ரைன், இஸ்ரேல் மற்றும் தைவானுக்கான 95 பில்லியன் அளவிலான டாலர் உதவி மசோதாவை அமெரிக்க செனட் நிறைவேற்றியது. இத்தனை நாட்களாக இந்த மசோதாவை நிறைவேற்ற தடை உள்ளது போல பாவனை செய்யப்பட்டது வரி செலுத்துகிற அந்த நாட்டு மக்களை ஏமாற்றத்தான் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.